கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழகத்திலே இந்து சமுதாயத்தின் மீது திட்டமிட்ட வகையிலே ஒரு யுத்தமானது, கருத்து யுத்தமானது தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழகத்திலே நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது கருத்து யுத்தம் நடத்தப்படுகின்றது. கால்டுவெல் போன்றவர்கள், ஜியோ போப் போன்றவர்கள் மதம் பரப்புவதற்காக மட்டுமே தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். தாங்கள் மதம் பரப்புவதற்கு தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய வாழ்க்கை முறை, இந்து மதத்தினுடைய மேன்மைகள் இவற்றையெல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என திட்டமிட்டார்கள். அதற்கு தகுந்தாற்போல் பல்வேறு நூல்களை எழுதினார்கள். இவங்களுக்கு கூஜா தூக்குவதற்கு அடிவருடிகள் வேண்டும். இந்த அந்நிய மதம் பரப்புவதற்காக வந்த கிறிஸ்துவ மதவெறியர்கள் திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம் ஒன்றை இவர்களுக்கு பிச்சையாக போட்டார்கள். கிறிஸ்தவர்கள் பிச்சையாக போட்டதுதான் இந்த திராவிடம், திராவிட சித்தாந்தம், திராவிட நாடு என்பதெல்லாம். ஏன்னா திராவிடம் என்பதே கிடையாது உலகத்துல. யார் திராவிடர்? இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி, திராவிட இனமே இல்லை, ஆரிய இனமே இல்லை. ஆரியம் என்பது குணம், திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இல்லாத இரண்டு இனங்களை உருவாக்கி இரண்டு பேரையும் எதிரிகளாக காட்டி கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க? திட்டமிட்டு கூர்தீட்டு இந்து மதத்தின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இந்து மதத்தில தீண்டாமை இருக்கின்றது. இந்து முன்னணி சவால் விட்டு சொல்லுது, யாரெல்லாம் இந்து மதத்திலே தீண்டாமை இருக்கிறது என்று சொல்கிறீர்களோ நேருக்கு நேர் மேடை போடுங்கள், விவாதம் செய்ய தயாராக இருக்கின்றோம். உங்களால் இந்து மதத்திலே தீண்டாமை இருக்கிறது என்பதை நிரூபிக்க முடியுமேனால் அன்றைய தினமே நாங்கள் பேசுவதை விட்டுவிட்டு போய்விடுகிறோம். மக்கள் கிட்ட தீண்டாமை இருக்கலாமையா, ஆனாலும் கூட நம்ம இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்கள் தீண்டாமையை களைவதற்கு பல்வேறு முயற்சிகளை ஏற்படுத்தி சமுதாயத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னைக்கு vinayagar chaturthi விழா மூலம் கூட தமிழ்நாட்டிலே இருந்த தீண்டாமை கட்டுக்குள் வந்திருக்கின்றது. ஜாதிய மோதல்கள் கட்டுக்குள் வந்திருக்கின்றது. நம்முடைய இந்து இயக்கங்கள் உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ கைக்கூலிகள் இந்து மதத்திலே தீண்டாமை இருக்கிறது, தீண்டாமை இருக்கிறது என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். இவர்கள் சொல்வது அனைத்தும் பொய் என்பதை பட்டியல் போட்டு சொல்ல முடியும், நேரம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை உதாரணமாக சொல்லுகின்றேன். கர்நாடக மாநிலத்தில் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா மீது மிகப்பெரிய காதல் கொண்டவர் கனகதாசர். இந்த கனகதாசர் கிருஷ்ணருக்காகவே வாழ்கிறார், கிருஷ்ணருக்காகவே பல்வேறு பாடல்களை எழுதுகிறார். ஒரு முறையாவது உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சன்னதிக்கு சென்று கிருஷ்ணரை நேரடியாக தரிசிக்க வேண்டும் என விரும்புகிறார். கிருஷ்ணர் சன்னதிக்கு போறார். அங்க இருக்கக்கூடிய மன்னர்களுடைய காவலர்கள் அவருடைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறான். என்ன சொல்லி? நீ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன். மனிதர்களிடத்திலே தீண்டாமை இருந்தது. கோவிலுக்கு பின்னாடி நின்று, கருவறைக்கு பின்னாடி நின்று நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவின் மீது காதல் கொண்ட கனகதாசர் இறைவனை கிருஷ்ணனை நினைத்து பாடத் துவங்குகின்றார். பின்புற கருவறைக்கு பின்புறமாக இருந்த மேற்கு பக்கமாக இருந்த சுவரானது இடிந்து விழுகின்றது. கிழக்கு பக்கமாக காட்சியளித்துக் கொண்டிருந்த கிருஷ்ணர் உடுப்பியிலே மேற்கு பக்கம் திரும்பி காட்சி தருகிறார். இன்றைக்கு நாம் போனாலும் பார்க்க முடியும். இந்து மதத்தில் எங்கடா இருக்கிறது தீண்டாமை? ஒரு மசூதிக்குள்ள போய் இன்னொரு முஸ்லிம் ஜாதியை சேர்ந்தவன் குண்டு வைக்கிறான். ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்படுகிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், இஸ்லாத்திலே இருக்கிறது தீண்டாமை. எங்களை நோக்கி கை நீட்டுவதற்கு உங்களுக்கு என்னடா அருகதை இருக்கின்றது? எவ்வளவு ஆயிரக்கணக்கான பேரை ஜாதியின் பெயரால் இந்த இஸ்லாமியம் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது முஸ்லிம் நாடுகள்ல தினந்தோறும். அப்புறம் சொல்றான், ஹிந்து மதத்துல பெண்ணடிமைத்தனம் இருக்கின்றது. எங்க இருக்குது பெண்ணடிமைத்தனம்? காட்ட முடியுமா? இன்றைக்கு அனைத்துமே நமக்கு தெய்வம். பூமா தேவி, பூமி தாய், பூமியையே தாயாக பெண்ணாக பார்க்கின்றோம். கங்கா, யமுனா, காவேரி போன்ற நதிகளை பெண் தெய்வங்களாக வைத்து வழிபடுகின்றோம். அதற்கு ஆரத்தி எடுக்கின்றோம். சிவன் பாதி சக்தி பாதி, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை என்று சொல்லி அர்த்தநாரீஸ்வரராக அவதரித்து சிவபெருமான் பெண்மையினுடைய மேன்மையை உணர்த்தி இருக்கின்றார். ஆகவே இந்து மதத்தில் எங்கடா இருக்குது பெண்ணடிமைத்தனம்? மாறாக யூடியூப்ல இசை கேட்டார் என்பதற்காக ஒரு பெண் கழுத்தறுத்து கொல்லப்படுகின்றார் சிரியாவிலே. எங்களை பார்த்து சொல்றீங்களாடா பெண்ணடிமைத்தனன்னு? பருதா போடலை என்ற காரணத்திற்காக ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இசை கேட்டார் என்பதற்காக ஒரு பெண் கழுத்தறுக்கப்படுகின்றார். ஆறு வயசு ஏழு வயசு பொண்ணை நடு ரோட்ல வச்சு ஏலம் விட்டு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி பாவம் பண்றீங்களாடா. நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்களா இந்து மதத்துல பெண்ணடிமைத்தனம் இருக்கிறது என்று? இல்லாத திராவிடத்தையும் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையை கொண்ட இஸ்லாத்தையும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், வரைமுறையே கிடையாது, ஆடு மாடு மாதிரி இருந்துக்கலாம்னு சொல்ற கிறிஸ்தவமும் சேர்ந்து இன்றைய தினம் இந்து தர்மத்தையும் இந்து மதத்தையும் கருத்தியல் ரீதிகளாக தாக்குதல் நடத்துகின்றார்கள். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஒரு உறுதிப்பாடு எடுக்க வேண்டும். கருத்து யுத்தத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். நம் இந்து மதத்தை, நம் தாய் நாட்டை எவன் இழிவுபடுத்துகின்றானோ அவனுக்கு எதிராக நாமும் கருத்து யுத்தம் நடத்த வேண்டும். அது சமூக வலைதளமா இருக்கலாம், சொந்தக்காரங்கிட்ட பேசுறதாக இருக்கலாம், நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற விதமாக இருக்கின்றாம். நம்முடைய இந்து தர்மத்தை எந்த இடத்திலும் விடக்கூடாது. இந்த கருத்து போரிலே எப்படி சத்ரபதி சிவாஜி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை முடிவுரை எழுதி இந்த நாட்டின் மீது போர் தொடுத்த இஸ்லாமியர்களை ஓட ஓட விரட்டி அடித்தார்களோ, அதை போல இந்த கருத்து களவாணிகளை விரட்டி அடிப்போம், இந்து தர்மத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.